பொருளாதாரத்தில ஒரு தலைவனா வாரவன் முதல்ல பொருளாதாரத்தில தன்னுடைய நம்பகத்தன்மையா மக்களுக்கு காட்டணும். அது பள்ளி தலைவனா இருந்தாலும் சரி, ஊர் தலைவனா இருந்தாலும் சரி, சமூக தலைவனா இருந்தாலும் சரி, அரசியல் கட்சி தலைவனா இருந்தாலும் சரி, மார்க்க தலைவனா இருந்தாலும் சரி, பொருளாதாரத்துல நம்பகத்தன்மை மக்களுக்கு மத்தியில காட்டும். அவன் தான் தகுதி உள்ளவன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காட்டுறாங்க. வீட்டுல விளக்கு கூட இல்லாத நிலைமை. அது மட்டுமா சகோதரர்களே, ரசூலுல்லாஹ்வோட படுக்கை எப்படி தெரியுமா இருந்துச்சு? நம்மள விட்ட மெட்ரஸ் போட்டு அதுக்கு மேல கவர் போட்டு உயரத்துல படுக்க அந்த படுக்கையா? ரசூலுல்லாஹ் பாவிச்ச கட்டில் ஒரு கைத்து கட்டில், ஈச்ச மர வேரால பின்னப்பட்ட ஒரு கைத்து கட்டில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படுப்பாங்க. ரசூலுல்லாஹ்வோட கலர் நிகழ்வா அது மஞ்சள் கலந்த சிவப்பு, நம்மள போல ரசூலுல்லாஹ் அழகானார். அல்லாஹ்வோட தூதர் அழகை பத்தி சொல்லும்போது ஒரு சஹாபி சொல்றாங்க, நான் வானத்தின் நிலவையும் பார்த்தேன், ரசூலுல்லாஹ்வோட முகத்தையும் பார்த்தேன், எனக்கு வானத்தின் நிலவை விட நபியுடைய முகம்தான் அழகா தெரிஞ்சிச்சேன்னு சொல்றேன். இலக்கணமா சொல்ல, அப்ப எப்படி அழகான ஆளா இருப்பாங்க ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாஹ்வோட நிறம் சிவப்பு கலந்த மஞ்சள், தட்டுனாத பெங்க சுண்டுனா சிவப்பு வருமே சில மேனிகளுக்கு, அது மாதிரி கலர். இப்படிப்பட்ட ரசூலுல்லாஹ் ஈச்சமர வேரால பின்னப்பட்ட ஒரு கைத்து கட்டில படுக்கிறாங்க. நபியுடைய முதுகுல வரி வரியா வரி வரியா கோடு பதிஞ்சிருக்குது. அதை பார்த்துட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, அல்லாஹ்வோட தூதரே, ஒரு மேல வரி வரியா விழுந்திருக்குதே, உங்களுக்கு ஒரு விரிப்பு வாங்கி தரட்டுமா என்று கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, உமர், என்ன உமர், நான் ஒரு வழிபோக்கன், நான் ஒரு பெரிய சொர்க்கம் என்று சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான இடத்தை நோக்கி பிரயாணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அப்படிப்பட்ட நான் இதையெல்லாம் நான் விரும்புவேன், நீங்க என்ன ஆசை வார்த்தை என்ன கெடுத்துறாதீங்கன்றாங்க ரசூலுல்லாஹ். பாருங்க சகோதரர்களே, சுகமா படுக்க விரும்பல. வழக்கமா ஆயிஷா அம்மா அவங்க படுக்க விரிப்பாங்க சாக்கு, சாக்கண்டா ஒரு பை, அந்த பைக்குல ஈச்ச மர இலைகளை போட்டு இப்படி வச்சு வச்சிருக்கிற ஒரு தலவாணி, அதான் பை, அதான் ரசூலுல்லாஹ்வோட விரிப்பு. இந்த விரிப்பை ஒத்தப்படையா ரசூலுல்லாஹ்க்கு விரிப்பாங்க ஆயிஷா அம்மா. அன்றைக்கு ரசூலுல்லாஹ் படுத்துட்டு தஹஜ்ஜுக்கு கொஞ்சம் சுணங்கி எழும்பி கேட்கறாங்க ஆயிஷா அம்மா கிட்ட, ஆயிஷா என்ன விரிச்ச நீன்னு கேட்கறாங்க. வழக்கமா விரிக்கிற அதை சாக்குத்தா யார் ரசூலுல்லாஹ்? அப்புறம் ரசூலுல்லாஹ் கேட்கறாங்க, அப்படி விரிக்காத, வழக்கமா விரிக்கிற மாதிரி இன்றைக்கு நான் ரெண்டா மடிச்சு போட்டேன். வழக்கமா ஒத்தப்பட்டா விரிக்கிறத இன்றைக்கு கொஞ்சம் டபுளா மடிச்சு போட்டேன், உங்களுக்கு நல்லா இருக்கட்டும் பண்றதுக்காக. ஆயிஷா அம்மா சொல்றாங்க, அப்படி விரிக்காத, எனக்கு இரவையில தொழுறதுக்கு எழும்புறதுக்கு அதை விட்டஞ்சலா இருக்கு.
சுகமா படுக்கைய கூட விரும்பாத தலைவர் சகோதரர்களே, நிம்மதியா படுக்கணும் என்று கூட ஆசைப்படாத ஒரு தலைவர் நமக்கு கிடைக்கிறார். அதாவது ஒரு தலைவனா வரக்கூடிய முதல்ல பொருளாதாரத்தில அதை கையாளுற விஷயத்துல சமூகத்துக்கு தன்னுடைய நம்பிக்கையை ப்ரூவ் பண்ணணும். பண்ணினா அவன் தான் தலைவன், அவன் தான் வழிகாட்டி. ஆனா இந்த புகழ விரும்புவான் தலைவனா வாரவன். சில ஆட்களோட பலகீனம் இருக்குது. இந்த மாதிரியான குணங்கள் எல்லாத்தையும் தன்னை மத்தவங்க புகழணும், தன்னை பெருமைப்படுத்தணும்னு ஆசைப்படுவான். இது மனுஷன் இருக்கக்கூடிய ஒரு குணம். எப்படிப்பட்ட புத்திசாலியா இருந்தாலும், நீங்க எவ்வளவு பெரிய அறிவாளி தெரியுமா, நீங்க எவ்வளவு பெரிய ஆற்றல் தெரியுமா, நீங்க எவ்வளவு பெரிய வள்ளல் தெரியுமா, கொஞ்சம் புகழ்ந்து பாருங்க. 50 ரூபா கொடுக்குறோம், 200 ரூபா தருவான். அது ஒரு புகழுக்கு மயங்குற ஒரு பலவீனம் எல்லாருக்கிட்ட இருக்குது. இந்த மாதிரி கூட நபி அவங்களை பார்க்கல. உலகத்துல எந்த புகழையும் பெருமையும் விரும்பாத ஒரு வயக பிறந்த ஒரு மிகச்சிறந்த தலைவர் நமக்கு கிடைச்சிருக்காங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள் சொல்றாங்க, உலகத்திலே நாங்க அதிகமாக நேசிக்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களுக்கு மிக அன்புக்குரியவர். ஆனா நபி அவங்க வந்தா நாங்க எழுந்து மரியாதை செய்ய மாட்டோம். ஏனென்றால் நபிக்கு பிடிக்காது. நபி அவங்க கண்டிப்பாங்க, என்னத்துக்கு கிளம்புறீங்கன்னு கேட்பாங்க. நீ நான் மனுஷன், நானும் மனுஷன், நீ மனுஷன், என்னத்துக்கு கிளம்புறீங்கன்னு கேட்பாங்க ரசூலுல்லாஹ். அப்படி தனக்கு எழுந்து மரியாதை செய்யறத விரும்பாத ஒரு தலைவர். ஏன் தெரியுமா? இந்த எழுந்து மரியாதை செய்யறதுல தான், அந்த மரியாதையில தான் வழிபாடே வருகிறது. worship. ஒரு மனுஷனை கண்ணியப்படுத்த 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 தகுதி இல்லாதவனை நான் கண்ணியப்படுத்த அந்த நிலைமை என்ன ஆகும்னா அவனுக்கு நான் பெரிய ஆள் என்ற நினைப்பு வந்துடும். ஆட்டோமேட்டிக்கா என்ன விட்டு ஆள் என்ற நினைப்பு வந்துடும். ஆனா அவன் பெரிய ஆளுன்னு நினைச்சுக்குவான். புறம் எல்லாரையும் மட்டம் தட்ட ஆரம்பிச்சிருவான். தனக்கு பத்தா பின்னால் ஒரு கூட்டம் திரள ஆரம்பிச்சிடும். இப்படியான குணங்கள் வராம இருக்கணும்டா இந்த மரியாதையை எதிர்பார்க்கிறத இல்லாமல் ஆக்கணும் என்று சொல்ல திட்டமிட்டே விரும்பல. யாரும் தனி மனித வழிபாடை உருவாக்கி தனக்கு பின்னாடி வேற நாம அவன் விட்ட போனா அவன் நம்மள எழும்பு வந்து கூப்பிடுவான். மரியாதையின் காரணமாக எழுந்து மரியாதை செய்யக்கூடாது. இந்த பலவீனம் நம்ம இருக்குது. சில ஆட்களால எதிர்பார்ப்பாங்க, சில ஆட்கள் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. ஊர்ல ஒரு வசதிக்காரன், ஒரு ஆலிமு, ஒரு பெரிய படிச்சவனோட தாங்க படிக்காதவங்க அறிவை விட வசதியில குறைஞ்ச ஆட்களா இருந்தா ஒரு வகையா தலை சரிஞ்சு இப்படி தலையை சரிஞ்சு ரெண்டாம் நம்பர் ஆகுது. அப்படி இருக்கக்கூடாது. சுய கௌரவத்தை பேணும். அவனுக்கு அறிவு இருந்தா அவனுக்கு வேற ஒன்று இருக்கும், அவன்கிட்ட காசு இருந்தா அவனுக்கு வேற ஒன்று இருக்கும். அல்லாஹ் ஒவ்வொருத்தருக்கும் உலகத்துல ஒவ்வொன்று ஒண்ணு சிறப்பாக்கி தான் வச்சிருக்கான். அதால அடி பணிஞ்சு போற தலை வணங்கி போறது இருக்க கூடாது. தலை வணக்கம் வந்தா அங்க அது சிரவணக்கமா மாறும். சிரவணக்கம் வந்தா அது மனித வழிபாடா போயிடும். அதுக்காகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை விரும்பல. அது மட்டும் என்ன சொல்றே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட கால்ல உளுந்து கால்ல விழுந்து மரியாதை செய்யறதுக்கு முஆத் இப்னு ஜபல் என்ற ஒரு சஹாபி அனுமதி கேட்கிறார் ரசூலுல்லாஹ் கிட்ட. அல்லாஹ்வோட தூதரே, நான் இந்த ஊரெல்லாம் போய் இந்த ஊருக்கெல்லாம் பிரயாணம் பண்ற ஒரு ஆள் அவர். அவர் சொல்றாரு, அல்லாஹ்வோட தூதரே, நான் ரோமுக்கு போனேன், பாரசீகத்துக்கு போனேன், அங்க உள்ள மன்னர் காலில எல்லாம் அந்த ஊர் மக்கள் எல்லாம் விழுந்து வணங்குறாங்க. நான் அப்ப நினைச்சேன், காலில் விழுந்து வணங்குறேன்னா அது ரசூலுல்லாஹ் தான் தகும். ஒரு மார்க்கத்தை நான் கொண்டு வரல, நீ மனுஷன் நானும் மனுஷன், காலில் எந்த ஒரு மனிதன் காலில் இன்னொரு மனிதனுக்கு விழுவதற்கு அனுமதி கிடையாது என்று சொன்னது மட்டுமில்லாம, உலகத்துல காலில் விழுந்து மரியாதை செய்யறதுக்கு ஒருத்தருக்கு அனுமதி வழங்குறதாக இருந்தா அது நான் ஒவ்வொரு மனைவிமார்களையும் அவர்களுடைய கணவன்மார்களுக்கு காலில் விழுந்து மரியாதை செய்ய அனுமதிச்சிருப்பேன், ஆனா அதுக்கும் அனுமதி கிடையாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தடுத்தாங்க. ஒரு காலம் இருந்துச்சு, நாமெல்லாம் சின்ன பிள்ளை இருக்கிற காலத்துல உம்மா பிறநாள் அன்னைக்கு காலத்தால உம்மா தடை செய்யறாங்க. ஏன்? வர்ஷிப், மனித வழிபாடு, மனித வழிபாடு வந்துடும். அப்ப இறை வழிபாட்டுக்காக 23 வருஷ கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பட்ட பாடு அவ்வளவு அணுகி நாசமா போகும். அதுக்காக ரசூலுல்லாஹ் புகழ விரும்பல்ல. எந்த அளவுக்கு தெரியுமா புகழ விரும்பல? ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லா துதீரூனி கமா அத்ரத் அன்-நஸாரா இப்னு மர்யம் ஃபஇன்னமா அன அப்துஹு ஃபகூலு அப்துல்லாஹி வ ரசூலுஹு. கிறிஸ்தவர்கள் தங்களுடைய ஈசா அலை தூதரம் என்று என்ன கூப்பிடுங்கள் நாங்க ரசூலுல்லாஹ். ஏனென்றா வழிபாடு புகழ் உச்ச கட்டத்துக்கு போய் கடைசிக்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் என்று சொன்னானுங்களே, அல்லாஹ்வோட புள்ள என்று சொன்னானுங்களே, அந்த லெவலுக்கு ரசூலுல்லாஹ் வந்துடப்படாது என்று சொல்ல ஆரம்பத்திலே ஆப்படிச்சாங்க. ஏ புகழ விரும்பல. தலைவரா வாரவன், வழிகாட்டியா வாரவன் மனுஷன் தந்து புகழை எதிர்பார்க்கிறவனாக, பெருமை எதிர்பார்க்கிறவனாக இருக்கக்கூடியதற்கு முன்மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க.